Essence Astro 2K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாசத்துல 27 நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். கார்த்திகை மாசம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை மாசம் விரதம் இருக்கிறது, ஐயப்பனுக்கு மாலை போடுறது, இப்படி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம வீட்டுல எல்லாம் நிறைஞ்சிருக்கும். இந்த கார்த்திகை மாசம் கிரக நகர்வுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் பல பலன்கள் மாறும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்குன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சுவையான உணவை உண்பதில் ஆர்வமுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்குன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பாதி மாதம் வந்து ஒரு சோதனையும் நன்மையும் கலந்த ஒரு மாதம். ஏன்னா இந்த காலகட்டம் குடும்பத்தால ஒரு பிரச்சனை, தொழில் ரீதியான வருமானம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தடை தாமதங்கள் இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் என்பது இருக்காது. ஏன்னா தொழில் வரக்கூடிய லாபம் வந்து கைக்கு கிடைக்காம அது ஏதோ ஒரு மறைமுக வழியில போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனை இருக்கும். அதே போல என்னக்கா குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல எப்போதும் ஒரு அழுத்தமான சூழலை தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் பேர்ல தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பா என்னன்னாக்கா கும்பராசியில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்கள் ரொம்ப சோதனையான ஒரு காலகட்டமாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருக்கும். ஸோ அதனால அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடிய காலம். மேலும் என்னன்னாக்கா இந்த காலத்தில் மீண்டும் இப்போதான் கொஞ்சம் மன அழுத்தம் போய் கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு சூழல் வந்திருக்கும். மீண்டும் மன அழுத்தத்தால் வரக்கூடிய ஒரு குழந்தைகளால் ஒரு மன அழுத்தம் ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வியினால இருக்கும், இல்லை குழந்தைகளை பற்றின எதிர்காலத்தினால ஒரு மன அழுத்தம் என்பது இந்த காலத்தில் இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மனம் என்பது ஒரு அழுத்தத்துல பயணிக்கும். ஸோ அதனால மன அழுத்தத்தை போக்குவதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு தான் கை கொடுக்கும். ஸோ அதனால இஷ்ட தெய்வ வழிபாட்டை சிறப்பாக வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை மேலும் சிறப்படையும்.
எப்பொழுதும் முடிவெடுப்பதில் ஒரு குழப்பம் அடையக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்குன்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டம் எல்லாமே நிறைய பயணங்கள் இருந்தது. தொழில் ரீதியான பயணங்கள் இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மகிழ்ச்சியான பயணங்கள் எல்லாமே இருந்து நிறைய விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, விரயங்கள் பார்த்தா தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் முதலீடுகளால் ஒரு மன அழுத்தம் வந்து சிக்கியிருக்கும். ஏன்னா அந்த முதலீடுகளால் கையில் இருக்கக்கூடிய அந்த கையிருப்புகள் குறையும் போது ஒரு மன அழுத்தம் வந்து ஃபைனான்சியல் ஒரு அழுத்தம் என்பது ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் அழுத்தம் இருக்கும். இல்லை குழந்தைகளோட நலனை பேணிக்கிறப்பல ஒரு வருஷம். ஏன்னா இந்த காலத்தில் தொழிலையும் சரியாக பார்க்க முடியாது, பிஸ்னஸையும் சரியாக பார்க்க முடியாது. ஒரு இக்கட்டான சூழல்களில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் திக்கி தவிச்சிருப்பாங்க. இப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே மாறி சுமூகமான ஒரு நிலை என்பது வரப்போகிறது. ஸோ அதனால இந்த காலகட்டம் உங்கள் வாழ்வில் நிறைய விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ தொழிலில் பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக போகுது. ஏன்னா இதுக்கு விட்டது எல்லாத்தையும் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா தொழிலில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதை முடிக்க முடியாமல் கை நழுப்பு இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து மீண்டும் தொழிலில் ஒரு மலர்ச்சியை பெறக்கூடிய விஷயமா இருக்கும். அதே போல் என்னக்கா அந்த முதலீடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கையிருப்பு விரயமான விஷயங்கள் எல்லாமே மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று உங்கள் கைக்கு வந்து சேரும்.
ஆன்மீக அறிவு அதிகமுடைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரி நட்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்ன்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கியிருப்பாங்க. ஏன்னா குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கி நிறைய பேர் திருப்பியும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இப்போ என்ன குடும்பத்தோட மறுபடியும் போய் குருவோட கணவன் மனைவியோட போய் அந்த குருவோட பிளெஸிங்ஸே வாங்கக்கூடிய ஒரு இப்போ நிறைய வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த ஆன்மீக பயணங்கள் வழியாக செய்வாங்க. இல்லை குரு தரிசனம், இல்லை இஷ்ட தெய்வ வழிபாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. காலகட்டம் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலியமாக நிறைய பேருக்கு தன ஆதாயம் என்பது கிடைக்கும். சில பேருக்கு பிரச்சனை வழியாக கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ ஒரு பெனிஃபிட் கொடுத்துருப்பாங்க, அந்த விஷயங்களை பெற முடியாமல் தவிச்சவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அந்த பென்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய ஒரு அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். தொழில் வந்து ஒரு அழுத்தத்தோடு தான் பயணிக்க முடியும். ஸோ மேலும் குழந்தைகளாலையும் சிறிய ஒரு மன அழுத்தத்துக்குள்ளே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் நிறைய நன்மையும் தீமையும் இரண்டும் கலந்துருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வீட்டுடைய தன்மைகளை மாற்றி குறிப்பாக என்னன்னாக்கா வடக்கு திசையில இல்லை வடமேற்கு திசையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிறைய வாஸ்து குறைபாடுகளை இந்த காலகட்டத்தில் சரி பண்ணுவாங்க. நிறைய பேர் வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை இடித்து மாற்றுறது, ஸோ அந்த நீர்நிலைகளை மாற்றி அமைப்பது, இந்த மாதிரியான தன்மைகள் இந்த காலகட்டத்தில் ரேவதி நட்சத்திரக்காரங்க ஈடுபடுவாங்க.